அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் pankuni pournami அன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். மூன்று பரிகாரம். இந்த மூன்று பரிகாரத்தில் உங்களுக்கு எந்த பரிகாரம் பிடிச்சிருக்கோ அந்த பரிகாரம் செய்து பாருங்கள். உங்களுக்கு பணமும் சேரும், நகையும் சேரும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். நம்ம வீட்டில் இருக்கிற கல்லுப்பு வைத்தே ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நகை வாங்குவதற்கான யோகத்தை கொடுக்குற பரிகாரம் எப்படி பண்ண வேண்டும் அப்படின்னு இந்த பரிகாரம் செஞ்சால் நிச்சயமாக உங்களால் ஒரு பவுன் நகையாவது வாங்க முடியும். செய்து பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு அடுத்த பௌர்ணமிக்குள்ளே உங்களுக்கு நகை வாங்குகிற யோகத்தை கொடுக்கும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அல்லது உங்கள்கிட்ட கண்ணாடி பவுல் இல்லைன்னா அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பா மாதிரி கூட கொஞ்சம் சின்ன டப்பாவை எடுத்துக்கோங்க, பவுல் மாதிரி. அதில் வந்து கல்லுப்பு பரப்பிக்கோங்க. கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு நான் கொஞ்சம் பரப்பிட்டு அதில் வந்து ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் போட்டு நீங்கள் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கம் சேர வேண்டும் அப்படிங்கிறது இல்லைன்னா ஸ்வர்ணம் அப்படிங்கிறத எழுதி ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் அந்த கல்லுப்பில் வச்சுருங்க. ஆவாரம் பூ இருக்குது பார்த்திங்களா, அந்த ஆவாரம் பூ நமக்கு கிடைக்கும் பார்த்திங்களா, அது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பூவை மட்டும் எடுத்து அதற்கு மேலே வச்சுட்டு நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துலையும் நகை வைக்கிற இடத்துலையும் இந்த கண்ணாடி பவுலை வச்சுருங்க. நீங்கள் வந்து நகை வைக்கிற இடத்துல இதை கொண்டு போய் நீங்கள் வைக்கணும். அது நீங்கள் எங்கே நகை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல அந்த கண்ணாடி பவுலில் அந்த கல்லுப்போடு சேர்த்து வச்சுருங்க. ஒரு மாதத்திற்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்த பௌர்ணமிக்கு வரதுக்கு முன்னாடி இதை நீங்கள் மாற்றிருங்க. எல்லாம் கால்படாத இடத்துல தண்ணீரில் நீங்கள் கரைச்சி விட்டுறலாம். கூட ஒரு ரூபா நாணயமும் சேர்த்து வைக்கணும். ஏன்னா ஒரு ரூபா நாணயம் உங்களுக்கு வந்து ஒரு சுபத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் வைக்கிறதுனால அந்த உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால் ஒரு ரூபா நாணயத்தையும் அந்த கல்லுப்பில் வச்சு வச்சுருங்க. பௌர்ணமி திதிக்குள்ளே வைக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை வச்சுடுங்க. இரண்டாவதாக பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நல்ல ஒரு சேவிங்ஸ் நமக்கு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பௌர்ணமி அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தஞ்சுக்கு ஒரு ஏழு மணிக்குள்ளே, சரிங்களா, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு ஐநூற்றி ஒரு ரூபாவோ அல்லது நூற்றி ரூபாவோ எடுத்து பணம் சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமி தாயாரும் குபேரனையும் நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்துட்டு பணம் தினம் வசி வசி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை வந்து ஒன்பது முறை சொல்லிவிட்டு உங்களுடைய உண்டியிலையோ அல்லது சேவிங் பண்ணுற ஒரு பர்ஸ்லேயோ நீங்கள் வச்சுடுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பணம் சேரும். கூடவே சேர்த்து ஒரு பச்சை கற்பூர துண்டு நீங்கள் சேர்த்து வைக்கணும். இப்போ நூற்றி ஒரு ரூபா வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு பச்சை கற்பூர துண்டும் சேர்த்து நீங்கள் வச்சுடுங்க, நல்ல ஒரு பணம் சேரும். அடுத்து ஒரு முக்கியமான பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா நினைத்த பணம் நினைத்தபடியே நமக்கு கைக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அது எந்த டம்ளர் டம்ளர் வேணுனாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து காப்பர் அல்லது சில்வர் அல்லது கண்ணாடி கிளாஸ் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துகிட்டு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ அந்த பணம் உங்கள்கிட்ட இருக்கிறது போல் நீங்கள் நினச்சிக்கோங்க. ஒரு லட்சம் பணம் என்னிடம் இருக்குது அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் பணம் தேவைன்னா ஒரு லட்சம் பணம் என்னிடம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிட்டு ஒரு ஐந்து நிமிடம் அதை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் அந்த கிளாஸில் போட்டுறணும். போட்டு நீங்கள் வந்து தூங்குற இடத்து பக்கத்தில் வந்து இதை வச்சுடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக நினைத்த பணம் நினைத்தபடியே சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்ல யோகத்தை தரக்கூடிய இந்த மூன்று பரிகாரம் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து நகையும் சேரும், பணமும் சேரும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இது வந்து இந்த பரிகாரம்லாம் செய்து பலன் அடைந்த பிறகு தான் இந்த பரிகாரம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏகப்பட்ட பேர் இந்த பரிகாரம்லாம் செய்து நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. செய்து பாருங்கள். ரொம்ப எளிமையானதாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். செய்து பாருங்கள். நம் வாழ்க்கையில் நமக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னா இந்த பௌர்ணமி தினத்தன்று குபேர பூஜையும் மகாலட்சுமி தாயார் பூஜையும் குலதெய்வ பூஜையும் உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும். வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும் நிச்சயமாக. தொழில் வைத்திருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து சம்பளத்திற்கு வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த பௌர்ணமி என்று பார்த்தீங்கன்னா அதீத சக்தி உண்டு. இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன கேட்டாலும் நமக்கு கொடுக்கறதுக்கு அது ரெடியாக இருக்கின்றது. நம் கேட்க கேட்க அது நிச்சயமாக அது கொடுக்கும். இந்த நாளன்று நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் உங்களுக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும். அதனால் இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த பௌர்ணமி என்று இந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக பூஜை செய்து வழிபாடு செய்தலாம் செய்யலாம். அந்த நாள் பார்த்தீங்கன்னா முருகனுக்கும் உகந்த நாள். pankuni uthiram வருகின்றது. இந்த pankuni uthiram அன்று நம்ம எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற பதிவும் நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த பதிவு பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னு என் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த தகவல் உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்துக்கணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.